நீலகிரி மாவட்டம் உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பொதுமக்களை கவர்ந்து கொள்ளும் விதமாக குன்னூர் செல்லும் சாலை அருகே உள்ள ஆவின் வளாகத்தில் ஆவின் புட்டீஸ் புதிய உணவு வளாகத்தை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் இ ஆ ராசா அவர்கள் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அறிமுகம் செய்தார். உடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, ஆவின் பொது மேலாளர் ஜெயராமன், திமுக துணைச் செயலாளர் ரவிக்குமார், பொருளாளர் நாசர் அலி, ஆவின் உணவு வள பழக்கத்தின் உரிமையாளர் ரமேஷ் மற்றும் ஆவின் அரசு பணியாளர்கள், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் பங்கேற்பு. நீலகிரி மாவட்டம் உதகைக்கு அதிகமாக வரும் சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் விதமாக உதகை குன்னூர் செல்லும் சாலை அருகே ஆவின் வளாகத்தில் ஆவின் புட்டீஸ் என்னும் புதிய உணவு வளாகத்தை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீர் ஐ ஏ எஸ் முன்னிலையில் திறந்து வைத்து பார்வையிட்டார். ஆவின் நிறுவனத்தில் சார்பில் நெய், பால்கோவா, குளிர்பானங்கள், இதர பொருட்கள் விற்கப்பட்டு வருகிறது. தற்போது புதியதாக திறக்கப்பட்ட ஆவின் புட்டீஸ் உணவகத்தில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் உயர்தர உணவு வகைகளான பன்னீர் சில்லி, ஃபிங்கர் பன்னீர் உள்ளிட்ட பொருட்கள் விற்கப்படுகிறது. விழா நிகழ்ச்சியில் திமுக துணைச் செயலாளர் ரவிக்குமார், பொருளாளர் நாசர் அலி, ஆவின் பொது மேலாளர் ஜெயராமன், உதகை வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ், ஆவின் உணவக உரிமையாளர் ரமேஷ், ஆவின் அரசு பணியாளர்கள், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர்.